இந்திய விமானங்களுக்கு வான்வெளி மூடப்பட்டதால் பாகிஸ்தானுக்கு 2 மாதங்களில் சுமார் 1240 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டு உள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்ட உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை INDIA மேற்கொண்டது. இதைத் தொடர்ந்து இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் தனது வான்வெளியை மூடியது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் விமான போக்குவரத்து சுமார் 20% குறைந்துள்ளது. மேலும் பாகிஸ்தானுக்கு 2 மாதங்களில் சுமார் 1240 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்து வரும் பாகிஸ்தான் இந்திய விமானங்களுக்கு தடை விதித்து சொந்த காசிலேயே சூனியம் வைத்துக் கொண்டதாக நெட்டிசன்கள் விமர்சிக்கின்றனர்.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.